Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் tiffin kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த tiffin kurma செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா idli நீங்கள் ஊற்றி அது வேகிறதுக்குள்ளேயே இந்த kurma செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு easy kurma recipe, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான டிஃபனுக்கு தான் நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த kurma செய்கிறதுக்கு சாமான்கள்லாம் அரைக்கணும். முதல்ல அரைக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த மாதிரி நறுக்கினது மெஷரிங் கப்பில் ஒரு ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப் அளவுக்கு இருக்கும். சின்னதாக இருந்தால் மூணு தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே மிக்சி ஜார்லேயே மற்ற சாமான்கள்லாம் அரைச்சிக்கலாம். இந்த kurma காரத்துக்கு பாதி அளவு காரம்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா காரம் தான். நான் வந்து மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். பிறகு நம்ம என்ன பொடி சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் இருக்கிற தேங்காய் அரை மூடி துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ தேங்காவும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ kurma செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ kurma செய்கிறதுக்காக ஒரு சட்டியில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப இதில் வெங்காயம் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினது மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதங்கணும், நிறம் மாறக்கூடாது. இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வெந்தா போதும், நிறம் மாறலை. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம்.
தக்காளி விழுது சேர்த்த உடனேயே இதுக்கு போட வேண்டிய மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிருங்க. முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி. அதாவது நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த recipe போட்டிருக்கிறேன், லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை நீங்கள் கடையில் வாங்கினா கறி மசாலா பொடி கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ அந்த கறி மசாலாலையும் வந்து காரம் இருக்கும், அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த பச்சை மிளகாய் நான் மூணு போட்டிருக்கிறேன். இது நல்லா கொதிச்சு சுருண்டி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கியிருந்தேன். அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்தோன்னே இதில் வந்து கெட்டியாயிடும். அதனால் ஏற்கனவே வந்து தண்ணியை கொஞ்சம் சூடாக வச்சுருந்தேங்க. அந்த தண்ணியை மிக்சி ஜாரில் அலம்பிட்டு சேர்த்துருக்குறேன். பச்சை தண்ணி சேர்க்குறத விட சூடாக தண்ணி ஊற்றி பாருங்கள், நல்லா சுவை வந்து ஒரே மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு தான் இருக்குது. இது நல்லா கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு ஆறு நிமிஷமாக இந்த குருமா நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளை போட்டு கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். குருமாவோட கன்சிஸ்டன்சியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதே மாதிரி அளவுகளோட இந்த குருமாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.